aaha kalyanam சீரியலில் அடுத்த வர எபிசோடில் ராஜலக்ஷ்மி இருந்துட்டு சூர்யாவை பார்த்த உடனே என்னடா இது இப்படி போட்டு அடிச்சிருக்காங்க, அவங்கள நல்லா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா காயத்ரி சும்மா இருக்காமல் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த பிரபாதான்க்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. செய்யாத தப்புக்காக நம்ம பிள்ளைங்களை இப்படி போட்டு சித்திரவதை பண்ணுறாங்கன்னா அதுக்கு காரணமே இந்த பிரபா மட்டும்தான். இவ எப்போ இந்த வீட்டுக்குள்ளே வந்தாலோ அப்போவே இந்த வீடு இப்படி இந்த நிலைமைக்கு மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே மகா இருந்துட்டு போத நிறுத்துங்க சின்னத்தை, ரொம்ப நல்லவங்க மாதிரிலாம் நீங்கள் பேசாதீங்க, எல்லா பழியும் தூக்கி பிரபா மேலேயே போடுறீங்க. ஏன் பிரபா தான் விஜயை வந்து என் கழுத்தில் தாலி கட்டுன்னு சொன்னாலா? இல்லையே, தேவையில்லாமல் யாரோட பேச்சை கேட்டு சூர்யா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டவும் இதுதான் டைமு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் குடிச்சிட்டு வந்து பிரபாவோட கழுத்தில் தாலியை கட்டினது இவர். ஆனால் பழியை தூக்கி நீங்கள் பிரபா மேலே போடுறீங்க. சூர்யா விஜய் மேலே வச்ச பாசத்துக்கும் பிரபா மேலே வச்சது பாசத்துக்கும் தான் இப்போ இவங்க ரெண்டு பேருக்காக அவரு அடி வாங்கிட்டு வந்து நின்றுட்டுருக்காரு. காரணமே இதுக்கு விஜய் மட்டும்தான். விஜய் தான் அழகியோட அப்பான்னு தெரிஞ்ச உடனே ஆனால் இவர் விஜயை காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த பழியும் தூக்கி இவர் மேலே போட்டுக்கிட்டாரு. எல்லாமே சூர்யா வந்து இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. இனிமேல் அவங்கவுங்க பிரச்சனையை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டோம். தேவையில்லாமல் இதில் சூர்யாவை யாராவது ஏதாவது சொன்னாங்க நடக்கிறதே வேறு. காயத்ரியை மகா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற சித்ரா பயங்கரமாக பயந்து போகிறாங்க. அதோட இன்னைக்கான ப்ரமோ முடிச்சிருக்காங்க.